பனித்துளிகள், ஆகஸ்ட் 5, 2025. கொடுக்கப்பட்ட தலைப்பு வாழ்க்கையின் முக்கிய பங்கு. கொடுக்கப்பட்ட வசனம் 2 தீமோத்தேயு 4 வசனங்கள் 7, 8. நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய காலகட்டத்துல பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகள் வருங்காலத்துல எப்படி இருக்கணும்னு திட்டமிடுறாங்க. தங்களை விட பிள்ளைகள் இன்னும் நலமாக வாழ வேண்டும்னு நினைக்கிறாங்க. மதிப்பான உயர்ந்த கல்வியை தங்கள் பிள்ளைகள் பெற வேண்டும். அது நிமித்தமே அவர்கள் சமுதாயத்துல மதிப்பு உள்ளவர்களாகவும் பொருளாதார பாதுகாப்பு உள்ளவர்களாகவும் இருப்பார்கள் என நம்புறாங்க. பொருளாதார நோக்குடன் மற்ற எல்லா காரியங்களையும் பின் தள்ளிவிட்டு எல்லா துறைகளிலும் போட்டி தன்மையுடன் வெற்றி பெற நம் பிள்ளைகளை பயிற்றுவிக்கிறவர்களாக காணப்படுகிறோம். இந்த முறையில நேர்மையும் பின்னாக தள்ளப்படுகிறது. மக்களும் நீதி மற்றும் ஒழுக்க நடத்தைகளை உலக நடத்தைகளோடு மதிப்பிட்டு தெய்வ இடைப்படுதல் இல்லாத வாழ்க்கை வாழறாங்க. ஒவ்வொரு நாளும் காலையில எழுந்து எதற்காக பயந்து கொண்டிருக்கிறோம் என்று அறியாமல் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இதுவும் சாத்தானின் ஒரு வஞ்சகமான தந்திரம். நாம் பரலோகத்தை அடைவது தடுப்பதற்கு என்று அறியாமல் இருக்கிறோம். எலன் ஒயிட் அவர்கள் மாபெரும் போராட்டம் என்ற புத்தகத்துல பக்கம் 556 முதல் 558 உண்மையாகவே மனமாறிய பெற்றோர்கள் தங்கள் இல்லங்கள்ல கர்த்தருடைய வார்த்தைக்கு தங்களை ஒப்பு கொடுத்து தாங்கள் அறிந்த கொள்கைகளை வெளிப்படுத்துவாங்க. தகப்பனுக்கும் தாய்க்கும் தங்கள் குழந்தைகளை சரியான வழிகள்ல பயிற்றுவிப்பது தங்களுடைய வாழ்க்கையில முக்கியமான பங்காக இருக்கிறது. குழந்தைகளின் இருதயங்கள்ல சுய கட்டுப்பாட்டையும் நம்பிக்கையும் வளர பெற்றோர்கள் கர்த்தருடைய கற்பனையில இசைந்து வாழ ஊக்குவிக்க வேண்டும். அட்வந்து பெற்றோர்களாகிய நமக்கு தேவனுடைய பணிக்கென அவர்களை நல்லொழுக்கத்துடன் வளர்க்கின்ற மிகப்பெரிய பொறுப்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களை நீதி ரீதியான வெற்றிகரமான வாழ்க்கைக்கு அல்ல, ஆன்மாவை வென்ற பெரியவர்களாக இருந்து மற்றவர்களும் ரட்சிப்பை அடைய உதவி செய்வது மேலான பொறுப்பாக இருக்கின்றது. யாராக இருந்தாலும் இலக்குகள் மற்றும் நோக்கங்கள் ரட்சிப்பை பெற்றுக்கொள்கிறதாக மட்டுமே இருக்க வேண்டும். தேவன் நம்மிடத்துல பிரகாசிப்பிக்கிற ஒளியை தந்திருக்கிறார். நாம் அதை மறைத்து வைக்காமல் மற்றவர்களிடத்துல பிரகாசிக்க முயற்சி எடுக்க வேண்டும். பரலோக வீட்டை பற்றி நம் இனத்திற்கு வலுவான செய்தியை கூறுறாங்க. நம் பூலோக வாழ்வு ஒரு நாள் முடிவடையும். நம் குடும்பத்திற்காக திரட்டப்பட்ட உடைமைகள், பங்குகள் முக்கியமாக காணப்படுவதில்லை. நாமும் நம் குடும்பமும் அந்த கடைசி நியாய தீர்ப்புல காக்கப்படுவோமாக. காலம் சமீபமாயிருக்கிறது. நாம் நம் வாழ்க்கையில எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம் என்று சற்று சிந்திப்போம். இந்த நாளுக்குரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாயிருக்கட்டும்.